ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நம்மை சந்திக்கும்படியாய் தேவன் கிருபை செய்ததற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நேற்று தினத்திலும் என்னுடைய மகளுடைய ஜோஸ்மெலினுடைய பிறந்த நாளை தேவன் ஆசீர்வதித்தார். அந்த நாளிலே கூட நேற்று தினத்தில் அநேக பிள்ளைகள் மகளை நீங்கள் வாழ்த்தினீர்கள். தெய்வ சமூகத்துக்குள்ளாக அந்த பிள்ளையை கனப்படுத்தினீர்கள். தேவ ஆவியானவர் உங்களுடைய வாழ்த்துதலையும் கனத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்களோடு கூட இருந்து மகளோடு கூட இருந்து வழி நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 3வது வசனம், ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினை உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு. ஏனென்றால், அல்லேலூயா, ஏன் அப்படின்னா, ஏன் தங்களுக்குள்ளாக போதகர்களை தெரிந்து கொள்கிறார்கள்? தங்களுடைய காதை செவித்தினை உள்ளவர்களை அப்படின்னா என்னென்ன எரிச்சல் ஊட்டுகிற காதாக வச்சுக்க. நம்ம என்னதான் சத்தியத்தை சொன்னாலும் சரி, அந்த சத்திய வசனம் அவன் காதுக்குள்ளே போகும்போது எரிச்சல் அடைவான். அப்படியே அந்த அந்த அவன் அந்த காதை அப்படியே எரிச்சலுக்குள்ளாகவே வச்சுட்டு இருப்பான். வேதம் என்ன சொல்கிறது? அதுக்கு முந்தின வசனம், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காமல் போனாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையோடு கூட என்ன பண்ணு, பிரசங்கம் பண்ணு, அது சாந்தத்தோடு கூட பிரசங்கம் பண்ணு, தேவ சமூகத்துக்குள்ளாக அதை கண்டித்து கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது முந்தின வசனத்தில், ரெண்டாவது வசனத்தில். அப்போ இதெல்லாம் ஜனங்கள் கேட்கும்போது, மனுஷர்கள் கேட்கும்போது, விசுவாசிகள் கேட்கும்போது அவங்களுக்கு அப்படியே காதில் அப்படியே என்னது ஈயத்தை ஊற்றுன மாதிரி இருக்கிறது. அட போடா, என்னடா இது சத்தியம், எப்போ பார்த்தாலும் கடிந்து கொள்கிறான் இருந்தாலும், எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு இருக்கிறான், எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்கிறான். எதுக்கு பேசுகிறாங்க, எதனால் பேசுகிறாங்க, அதை உணர வேண்டும். அல்லேலூயா. பிரியமானவர்களை, அதை நீங்கள் உணர வேண்டும். தேவ சமூகத்துக்குள்ளாக கடிந்து கொள்கிறது நல்லது, தெரியுதுங்களா? பிரம்ப எடுக்காத பிள்ளை தன் தாய் தகப்பனுக்கு லட்சியை கொண்டு வருவான். பிரம்ப எடுக்கிறதுனால அவன் செத்துட மாட்டான். அதனால் நம்முடைய அதாவது செவிகளை சத்திய வசனத்துக்கு சாய்க்காம, போடா இதுக்கு மேலெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், அந்த போதகரை விட்டு அந்த சபையை விட்டு வெளியே போயிட்டு தங்களுக்கு திரளான போதகர்களை சேர்த்து கொள்கிறார்களாம். உண்மைதான். அல்லேலூயா. நான் எத்தனையோ பிள்ளைகளை நான் பார்த்துருக்கிறேன். என் சபையை விட்டு போன பிள்ளைகளுக்கு பாரு, ஒரு தகப்பன் இருக்க மாட்டான், 10 தகப்பன் இருப்பான். அல்லேலூயா.
10 தகப்பன்கிட்ட தலையை காமிப்பான், 10 தகப்பனும் வீட்டுக்கு வருவான், 10 அதாவது ஒரு தகப்பனிடத்துல இருந்தால் தான் உனக்கு அது மரியாதை, அது வந்து ஒழுக்கம், அது ஆஸ்தி, அவன் வாழ்க்கையில் ஆஸ்தியை கொண்டு வரும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லுகலை. தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற போல, நான் இப்படி இருக்கணும்னா இப்படி இதுக்கேற்ற ஒரு போதகர், நான் அப்படி இப்படி நடக்கணும்னா அதுக்கேற்ற ஒரு போதகர், நான் இப்படி தான் இருக்கணும்னா அதுக்கேற்ற ஒரு போதகர். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு, இச்சைகளுக்கு, தன்னுடைய சுயநலங்களுக்கு என்ன பண்ணுகிறார்கள்? போதகர்களை தெரிந்து கொள்கிறார்கள். அந்த போதகர்களை என்ன பண்றாங்க? அதுக்கு உடன்படுகிறார்கள். அல்லேலூயா. அதுக்கு உடன்படுகிறார்கள். போதகனே, சத்தியத்துக்காக நீ தீங்கு அனுபவி என்று சொல்லி பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு. தீங்கு அனுபவி. ஐயோ எனக்கு தீங்கே வானா, இவன் இச்சையின்படி வரானா, அதாவது அவன் மாத்திரம் இச்சையின்படி வரல, நடக்கலை, நீயும் அதுக்கு உடன்படுற பற்றி அதுக்கு பங்காளி ஆகிட்ட, அதுக்கு சொந்தக்காரன் ஆகிட்ட, உனக்கும் கணக்கு இருக்குது. அவன் ஆடுற ஆட்டத்துக்கு நீ கூட சேர்ந்து ஆடுறல்ல, ஏன் இது அப்படின்னு சொல்லிட்டு கண்டித்து உணர்த்துறியா? எதனால் வந்தாங்கன்னு சொல்லி உணர்த்துக்கிறியா? எதனால் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறியா? நீ கேட்குறதே கிடையாது. வா, நீ எப்படி வேணுமாலும் இரு, நீ டான்ஸ் ஆடினா நானும் டான்ஸ் ஆடணும், நீ திருடுனா நானும் திருடுவேன்ட்டு போயிடாத. அல்லேலூயா. அவர்கள் சொல்லுகிறார்கள், என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற போல போதகர்களை தெரிந்து கொள்கிறார்களா? கடிந்து கொள்கிறதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. கண்டனம் பண்ணி பிரசங்கம் பண்ணு என்று சொல்லுகிறார் ஆண்டவர். புத்தி சொல்லு என்று சொல்லுகிறார், கண்டித்து உணர்த்து என்று சொல்லுகிறார். இதுக்கெல்லாம் செவி சாய்க்காத விசுவாசி உன்னிடத்துல ஓடி வருதுன்னா என் அன்பு தேவ பிள்ளை, நாளைக்கு உன் நிலைமை பரிதபிக்கப்பட்ட நிலைமையா இருக்கும். அல்லேலூயா. இச்சைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்கிற, இச்சைகளுக்கு ஏற்ற தங்கள் காரியங்களை, நல்ல காரியங்களோ கெட்ட காரியங்களோ எதுவோ, அவன் சொல்லுவான், நான் இப்படி தான் நடக்கணும் பாஸ்டர், நான் இப்படி தான் பண்ணணும் பாஸ்டர். ஓகே பிரதர், நீங்கள் பண்ணுங்க பிரதர். நீ அப்படி சொன்னால் தானே உன் வயிறு நேரமோ, அப்போ தானே 10 இடத்துல அந்த குடும்பத்தில் ஒரு 10 பேர் இருந்தால் தசம பாகம் வரும், காணிக்கை வரும், அதுக்காக நீ ஓகே சொல்லிடுவ. ஆனால் கடைசி நேரம் காலம் வருது, சீக்கிரம் வருகிறது. அவன் அவனுக்கு கிரிகளுக்கு தக்க பலனை கொடுக்க அவர் கொண்டு வருகிறார். ஆகையால் இச்சைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்கிற விசுவாசிகளுக்கு நீ போதகனாயிராதே. அன்பா சொல்கிறேன் என் அன்பு தேவ பிள்ளையே, நீ அதுக்கேற்ற போதகனாக இருக்காதே. ஒன்று தெரிஞ்சுக்கோ, அப்படிப்பட்டு நீ போதகனாக இருப்பாயானால் ஒரு நாளில் நீ கைவிடப்பட்ட நிலைமையில நிற்ப, பார்த்துக்கோ. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற போல போதகர்களை தெரிந்து கொள்கிற மக்களே, நீங்களும் உங்களையும் கெடுத்து கொள்ளாதீங்க, போதகர்களையும் கெடுத்து விடாதீங்க.
ரெண்டு பேருமே பரலோகத்துக்கு வர முடியாது, நரகத்துக்கு தான் போக முடியும். ஜாக்கிரதை. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். சுவாமி, இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆமாம் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்குள்ளாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற ஆண்டவரே போதகர்களையோ, தங்கள் ஆண்டவரே நலனுக்கு ஏற்ற, தங்கள் இருதயத்துக்கு ஏற்ற ஆண்டவரே, தங்கள் ஆண்டவரே இருதயத்தில் இருக்க கிறுக்கும் கேடும் உள்ளதுமான காரியத்துக்கு ஏற்ற ஆண்டவரே போதகர்களை தெரிந்து கொள்கிற ஆண்டவரே, இந்த ஆண்டவரே அப்பா நிலைமை விசுவாசிகளுக்குள்ளாக மாறட்டும். அப்படிப்பட்ட நிலைமையோடு கூட வருகிற ஆண்டவரே மக்களுக்கு போதகர்கள் எச்சரித்து ஏன் என்ன என்று சொல்லி கேட்டு அவர்களை ஆண்டவரை வழிநடத்த கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்க. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, நீர் ஆசீர்வதி. ஒவ்வொரு போதகர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைகளுக்காக ஜெபிக்கிறேன், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் சத்தியத்தை ஆண்டவரே சத்தியமாய் போதிக்கிற போதகர்களாக இருக்கட்டும். அதை கேட்டு அதன்படி நடக்கிற விசுவாசிகளாய் கர்த்தர் மாற்றும். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் சொன்ன நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.